Hello friends, good evening. கொஞ்சம் வந்து வெல்லம் வந்து அருவாமனை வச்சு தான் செதுக்குனேன். செதுக்கும் போது அதில் உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், அப்படியே பியூர் ஒயிட்டில் இப்படி இருக்குது. அந்த மாதிரி மாவு மாதிரி, நம்ம அரிசி மாவு மாதிரி இருக்குது. இது என்னன்னே தெரில. நான் வாயில் வச்சு பார்த்தேன், ஒரு வேளை இந்த சர்க்கரை பவுட்ரு மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டு. இனிப்பு இல்லை சுத்தமாக, சுண்ணாம்பு மாதிரி இருக்குமான்னு தெரில. அவ்வளோ ஒரு நைஸாக இருக்குது, பவுட்ரு மாதிரி. இங்கே பாருங்களேன், அவ்வளோ நைஸாக இருக்குது. அரிசி மாவு கூட கொஞ்சம் குறகுறப்பு இருக்கும், அவ்வளோ நைஸாக இருக்குது. இது என்ன கலப்படமா இல்லை வெல்லம் தயார் பண்ணும்போது சேர்க்குற ஏதாவது ஒரு பொருளாக என்னன்னு தெரில. சுண்ணாம்பு மாதிரி விறுவிறுப்பாகவும் இல்லை வாயில் வச்சு பார்த்தா, சக் சர்க்கரை மாதிரி இனிப்பாகவும் இல்லை, என்னன்னே தெரில. ரொம்ப பயமாக இருக்குதெல்லாம் பார்க்கும்போது. எதை தான் வந்து சாப்பிட்றதுன்னு நமக்கு தெரியல. இங்கே பாருங்கள், நான் அப்படியே அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன் தனியாக. இங்கே பாருங்களேன், இது உள்ளே இருக்குது, அப்படியே ஃபுல்லாக இருக்குது. இல்லை, இங்கே பாருங்கள், எதை நம்பி சாப்பிட்றதுன்னு தெரில, என்னன்னே தெரில, எந்த டேஸ்ட்டுமே இல்லை, அவ்வளோ ஒரு நைஸாக இருக்குது. உங்களுக்கு இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதை சாப்பிடவே பயமாக இருக்குது. இது வந்து மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்கள்ல, கட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி வெல்லம் தான். நான் காமிக்க பாருங்க, இன்னும் ரெண்டு கட்டி கூட இருக்குது. இந்த வெல்லம் தான் பாகு வெல்லம்னு சொல்லுவாங்க, மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க. இந்த வெல்லம் தான். இந்த வெல்லத்தை தான் நான் செதுக்கினேன் அருவாமனை வச்சு. செதுக்கும் போது தான் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் செதுக்குனா அதுலேயும் இந்த மாதிரி இருக்குதான்னு கவனமாக பார்க்கணும். எப்பயுமே கருப்பு கருப்பாக தான் ஒன்று இருக்கும், கல் மாதிரி. அதை தான் ஒதுக்கிட்டு நான் செதுக்குவேன். அதை கல் மாதிரி கருப்பாக இருக்கிறத செதுக்கிட்டோம்னா நறு நறுன்னு மண் மாதிரி இருக்கும். ஆனால் நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறேன். நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் friends. Thank you friends, bye.